Hi friends, இன்னைக்கு ஃபங்க்ஷன்ஸ்ல எல்லாம் செய்கிற மாதிரி சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் ட்ரை பண்ணீங்கன்னா அப்படியே கல்யாண வீட்லேயும் ஃபங்க்ஷன்ஸ்ல எல்லாம் சாப்பிட்ற மாதிரி சூப்பராகவே இருக்குங்க. இந்த சூப்பர் ஈஸியான வெஜிடபிள் பிரியாணியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வெஜிடபிள் பிரியாணி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் தாங்க யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நார்மலான சாப்பாட்டு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 2.5 கப் போல பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா சரியா இருக்கும். 2.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து சேர்த்துட்டேங்க. பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டுங்க. ரைஸ் ஊறுறதுக்குள்ளேயே நம்ம பிரியாணிக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணியை ஈஸியாக குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சிருக்கேங்க. குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான உடனேயே சின்னதாக 2 துண்டு பட்டை, 6-7 கிராம்பு, ஒரு சின்ன அன்னாச்சி மொக்கு எடுத்திருக்கேங்க, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஜாவித்ரி, ஒரு பிரியாணி இலைங்கிற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இதோடவே 1 கப் போல பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயமும் நல்லாவே கலர் மாதிரி வந்துருச்சு. இதோடவே 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் போல மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் போல மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல கரம் மசால் தூள் சேர்த்துருக்கேன். பொடியெல்லாம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருவோம். பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு 1/4 கப் போல உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. 1/4 கப் போல பீன்ஸ் வந்து அரிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் போல கேரட் வந்து சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே ஒரு கையளவு இருக்கிற மாதிரி சோயா பீன்ஸை நல்லா சுடுதண்ணியில போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருந்தேன். அதை நல்லா வந்து ஸ்குவீஸ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கப் போல தக்காளி பழம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. மீடியம் சைஸில் 3 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு 1/4 கப் போல தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லித்தலை அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். அரைக்கை அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அரைக்கை இருக்கிற மாதிரி புதினா தலையை நல்லா கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. மல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தயிர், மல்லி, புதினா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோடவே நம்ம அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கிறனால ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி மெஷர் பண்ணி நான் கரெக்டாக 3.75 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம 2.5 கப் போல அரிசி வந்து எடுத்திருக்கோம். 3.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு 1/4 கப் போல பச்சை பட்டாணி வந்து சேர்த்துருக்கேங்க. நான் காஞ்ச பச்சை பட்டாணி தான் வந்து நல்லா நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் கூட, நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பட்டாணியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரெயினரில் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த டைமிங்கில் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு லைட்டாக உரைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ அரிசி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக நல்லா ஈக்குவலாக வர மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி ஈவனாக இருக்கும்போது குக்கர் மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு இறக்கணும்னா நல்லா சாதம் வந்து சூப்பராக ஒட்டாம குழையாம நல்லாவே வருங்க. இப்போ ஒரு 2 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. ப்ரெஷர் முழுசாக அடங்குனதுக்கு அப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி சூடோடவே கலந்து விடாம ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, சாதம் எவ்வளோ உதிரி உதிரியா சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா பொடி பொடியா பொல பொலன்னு நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. அப்படியே நம்மளுக்கு ஃபங்க்ஷன்ஸ்ல சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பா இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ஒன் பாட் ரெசிபியா கொடுத்து வர்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.